திமுகவோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருந்து பின்னாட்கள்ல விசிகாக்குள்ள நுழைந்த போது இந்த நபரினுடைய நோக்கம் விசிகாவுக்கு நன்மை செய்வது கிடையாது, அண்ணன் திருமா அவர்களுக்கு நன்மை செய்வது கிடையாது. மாறாக தனக்கு தனிப்பட்ட ரீதியில் திமுக மீது இருக்கக்கூடிய பழைய பகையை தீர்த்து கொள்ள அண்ணன் திருமா அவர்களை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் இந்த நபரினுடைய நோக்கம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சு சோசியல் மீடியால முதல் முறையாக நாம் தான் அம்பலப்படுத்தணும். எப்போதுனா இந்த நபர் விசிகாவின் துணை பொதுச் செயலராக இருந்து கொண்டு திமுகவுக்கு எதிராக பேச ஆரம்பித்த அடுத்த நொடியே இந்த நபரினுடைய உள்நோக்கம் இதுதான் அப்படின்னு நாம் அப்போதே அம்பலப்படுத்துறோம். நாம் அம்பலப்படுத்தின பிறகு பல வாரங்கள் கழித்து தான் விசிகாவை இவர் மீது நடவடிக்கை எடுத்தது. அப்போதே நாம் தெளிவாக என்ன சொன்னோம்னா, இந்த நபருக்கு அண்ணன் திருமா அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கணும், விசிகாவை ஆட்சியில பங்கெடுக்க வைக்கணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது. இந்த நபருடைய தெளிவான அஜெண்டா என்பது எனக்கு பின்புலத்துல காசு இருக்கு, அந்த காசை வச்சு விளையாண்டு எனக்கு எதிரான திமுகவை நான் வீழ்த்தி காமிக்கிறேன் பாரு அப்படிங்கிற இந்த புள்ளியில் மட்டும்தான் இந்த நபர் முதல் நாள் தொட்டு இயங்குகிறார் அப்படின்னு ஆரம்பத்திலேயே நாம் அம்பலப்படுத்தணும். நாம அம்பலப்படுத்திய காலகட்டத்தில் கூட சில விசிகா தோழர்கள் கூட நம்ம கிட்ட கோச்சுக்கிட்டாங்க, ஆதவ் அர்ஜுன் அண்ணன் எங்களுக்கு ஆதரவா தானே பேசுறாரு, உங்களுக்கு அண்ணன் திருமா மேல காண்டு, அதனால அண்ணன் திருமா அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதுங்கிறக்காக நீங்க இப்படி ஆதவ் அர்ஜுனை எதிர்க்கிறீங்க அப்படின்னு கூட சிலர் பேசினாங்க. ஆனா பின்னாட்கள்லயே விசிகாங்கிற கட்சியை இந்த நபரை அம்பலப்படுத்தி இவரை கட்சியை விட்டு வெளியேற்றுச்சு. அதுவும் கட்சியை விட்டு நிரந்தரமாக நீக்கலங்க, மாறாக அண்ணன் திருமா அவர்கள் தற்காலிகமாக இந்த நபரை நீக்கிறேன், இந்த நபர் ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுத்து கட்சியில் இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு தான் சொன்னார். ஆனா இந்த நபர் தன்னிலை விளக்கத்தை கொடுத்து நீங்கள் நினைப்பது போல இந்த நோக்கத்தோடு நான் செயல்படல அப்படிங்கிற எதையும் நிறுவ முயற்சி செய்யாம சில வாரங்கள் மட்டும் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தது திமுகவை எதிர்க்க ஒரு நபர் தேவை அப்படிங்கிற அடிப்படையில் விஜயனுடைய முதுகுல ஏறிட்டான். ஆக விசிகாவில் இருந்த போதும் சரி, விஜய் முதுகில் சவாரி செய்ய ஆரம்பித்த போதும் சரி, இந்த நபருக்கு தெரிந்த ஒற்றை விடயம் திமுக எதிர்ப்பு மட்டும்தான். அதுவும் கூடங்க சித்தாந்த ரீதியாக திமுக மேல எனக்கு இந்தந்த மாற்று கருத்து இருக்கு, இந்தந்த அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற அந்த புள்ளியில் கிடையாது. மாறாக பிசினஸ் ரீதியாக திமுகவோடு தனக்கு இருந்த பகையை தீர்த்து கொள்ளவும் இதற்காகவே திமுகவை பழி வாங்கணும் அப்படிங்கிற அந்த உள்நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த நபர் செயல்பட்டார். அப்படியான நபர் இன்றைக்கு விஜயனுடைய வலதுகரமாக இடதுகரமாக பவனி வருகிறார். அப்படி பவனி வரக்கூடிய இந்த நபரால் விஜய்க்கு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கு அப்படின்னு முகநூல் பக்கத்துல நேற்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்த. ஆக அதை நிரூபிக்கும் விதமாக.